யாரை இங்கே அழைத்து நாம் பேசினால் அது சரியாக இருக்கும், முறையாக இருக்கும் என்று எண்ணிய பொழுது என்னுடைய நினைவுக்கு வந்த முதல் நபர் நாமக்கல் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய என்னுடைய அன்பு சகோதரர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் அவர்கள் தான். இதை சொல்வதற்கு காரணம், ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஒரு துடிப்புமிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக இளைய வயதில், ஏன் நாடாளுமன்ற உறுப்பினராக அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற தன்னுடைய மக்களுக்கென்று நாடாளுமன்றத்திலே அந்த குரலை உயர்த்தி பேசுகின்ற அந்த தன்மையாக இருந்தாலும், நமது மாநிலத்தினுடைய உரிமைகள் பறிக்கப்படும் போதெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி அதை பற்றிய கருத்துக்களை துணிந்து சொல்லக்கூடிய ஒரு துணிச்சல் மிக்க வீரராக இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே கர்ஜித்துக் கொண்டிருப்பவர் தான் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள். அவர் ஒரு மாவட்ட கழகத்துடைய செயலாளராக அவர் பொறுப்பேற்ற பிறகு அங்கே நடந்த கூட்டங்கள், அது செயல் வீரர் கூட்டமாக இருந்தாலும் சரி, அது மாவட்ட கழகத்தினுடைய கூட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கின்ற மற்ற மாவட்ட செயலாளர்கள்லாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்கின்ற விதமாக அதை மிகவும் சிறப்பாக நடத்தி காட்டியது என்பது tamilnadu முழுவதும் அந்த பற்றிய செய்திகள் பரவலாக வந்ததை நாம் என்றைக்குமே மறந்திருக்க மாட்டோம். அப்படி நம்முடைய கழகத் தோழர்களுக்கு ஒரு நல்லது கெட்டது என்று சொன்னால் அது முதலில் நிற்க வேண்டும். நம்மால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும் என்று மற்றவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருக்கின்ற ஒரு மாவட்ட கழக செயலாளர் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக இருக்கின்ற காட்டூர் பகுதியில் பேசினால் சரியாக இருக்கும் என்றுதான் இன்றைக்கு அவரை இங்கே நாங்கள் வரவழைத்திருக்கின்றோம். அங்கே நாடாளுமன்றத்திலே அவர் எப்படி உரையாற்றுகிறார், எப்படி போராடுகின்றார். அதே போன்று நாமக்கல் மாவட்டம் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு எதிர்க்கட்சியை சார்ந்திருக்கின்ற பல பேர், ஏன் அங்கே இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள்லாம் அவர் எப்படிப்பட்டவர் என்பதெல்லாம் நன்கு அறிந்தவர்கள். ஆனால் அவர்களை எதிர்த்து அங்கே அரசியல் செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஏன்னா அவர்கள் வெறும் பணத்தை நம்பி மட்டுமே அங்கே அரசியல் செய்யக்கூடியவர்கள். ஆனால் அதை எதிர்த்து இன்றைக்கு ஒரு நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இன்றைக்கு அங்கே தொடர்ந்து இன்றைக்கு அந்த பணியை, கட்சியை உயர்த்தி பிடிக்கின்ற பணியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர் தான் நம்முடைய அன்பு சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்கள். இவர் நம்முடைய இனமான பேராசிரியருடைய குடும்பத்தில் ஒருவர் போன்று, இனமான பேராசிரியருக்கு ஒரு பேரப்பிள்ளை போன்றவர். அவருடைய இதயத்தில் மட்டுமல்ல, நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவருடைய இயக்கத்தில் இதயத்தில் மட்டுமல்ல, நாளைய தமிழகம் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக இருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் உயர் திரு udhayanithistalin அவருடைய இதயத்திலும் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்தவர் ராஜேஷ்குமார்.
இது போன்ற செயல் வீரர்கள் வந்து எங்களுடைய செயலர்களிடம் உரையாற்றும் பொழுதுதான் நாங்கள் இன்னும் ஊக்கம் பெறுவோம். பேசிய நாங்களே பேசிக் கொண்டிருப்பதாக இருந்தாலும் சரி, பேசிய நீலமேகமன்னனே பேசுவதாக இருந்தாலும், அண்ணன் மதிவாணன் அவர்களே பேசியதாக இருக்கிறதை காட்டிலும் மற்ற மாவட்டத்தில் இருந்து அங்கே அவர்கள் எப்படி செயலாற்றுகிறார்கள், அதிலிருந்து நாம் அனுபவம் பெறுகின்ற ஒரு கூட்டமாக இந்த செயல் வீரர் கூட்டம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து மற்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் எல்லாம் நம்முடைய Trichy மாவட்டத்தினுடைய கழக வீரர்களை சந்தித்து இது போன்ற உரைகளை நிகழ்த்த வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆக அந்த வகையிலே இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்களை Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே உரையாற்றிய அண்ணன் கோவிந்தராஜ் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், ஒரு ஆபத்து நம்முடைய நாட்டை சூழ்ந்திருக்கிறது, உண்மைதான். இன்றைக்கு நாம் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்கின்ற வகையிலே இந்த கூட்டணியை அமைக்கும் பொழுது வெறும் மதத்தை நம்பி மட்டுமே இன்றைக்கு ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அரசு செயல்படுகிறது நமக்கான ஆபத்து என்பதை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் பட்டியல் தாஜுதீன் அவைத்தலைவராக இருந்து, ஓம நீலமேகம் பகுதி செயலாளராக இருந்து, ஸ்டீஃபன் ஜேம்ஸ் ஒரு பிரதிநிதியாக இருக்கின்ற இந்த பட்டியலே வரக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய இந்த பாரதிய ஜனதா. இதை நாம் எதிர்க்க வேண்டும். இதை நாம் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைத்தாக வேண்டும். அப்படி உழைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய தலைவராக இருக்கின்ற நம்முடைய இயக்க தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற நம்முடைய தோழர்கள் நாம் அனைவரும் முதல் வரிசையில் நிற்க வேண்டும் என்பதை பறைசாற்றுவதற்காகத்தான் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான செயல் வீரர் கூட்டத்தை இன்றே நாம் தொடங்கிவிட்டோம். நேற்று உரையாற்றிய நம்முடைய கழகத்துடைய முதன்மை செயலாளர் அவர் Trichy மாவட்டத்துக்கு மட்டும் சொந்தமல்ல, ஒட்டுமொத்தமாக tamilnadu டில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதன்மை செயலாளர் அவர் வாயிலிருந்து வருகின்றது. ஒட்டுமொத்தமாக tamilnadu டிலே Trichy தெற்கு மாவட்டம் தான் முதன் முதலாக இந்த செயல் வீரர் கூட்டத்தை தொடங்கி இருக்கிறது என்பதே நமக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். ஆக இன்றைக்கு அறிவாலயம் முழுவதும் பேசுகின்ற பொருளாக, பேசு பொருளாக நம்முடைய Trichy தெற்கு மாவட்டம் இன்றைக்கு பெருமையோடு சிறப்போடு இன்றைக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு முக்கிய காரணம் மேடையில் இருக்கின்ற நாங்கள் மட்டுமல்ல, எதிரே அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய செயல் வீரருக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் தான் என்பதை நான் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். ஆக அந்த வகையிலே வருகை தந்திருக்கின்ற வட்டக்கழக செயலாளராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு இயக்கம், எப்படிப்பட்ட மாவட்டம், இன்னார் தான் மேடையில் ஏற வேண்டும், இன்னார் தான் பேச வேண்டும், இன்னார் ஏறக்கூடாது, இன்னார் பேசக்கூடாது என்பதெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அனைவருக்குமான வாய்ப்பு, அனைவருக்குமான சம வாய்ப்பு, உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுக்கான கருத்துக்களை எடுத்து சொல்லுங்கள் என்கின்ற வகையில் இன்றைக்கு நாம் இந்த Trichy தெற்கு மாவட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக செயல் வீரர் கூட்டம் என்று வரும் பொழுது வருகை தந்திருக்கின்றவர்களை நாம் எப்படி தயாராக வேண்டும் என்று சொல்லுகின்ற அதே வேளையில் நம்முடைய தாஜுதீன் அவர்கள் சொன்னார்களே, நாங்கள் என்னென்ன செய்திருக்கோம் என்று பட்டியலிட்டு விட்டு அதை சொல்லுகிறார். இன்னும் நாம் உழைப்போம், நம்முடைய மக்களுக்காக உழைப்போம் என்று சொல்லுகிறார். ஆக இப்படி நாம் மக்களை சந்திக்கும் பொழுது இதை விட வேற என்ன பெருமை, செஞ்சிருக்கோம், ஒன்று வந்து பார்க்கிறோம்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு இன்னும் எங்களுடைய இயக்கத்தினுடைய தலைவர், நம்ம நாளை இயக்குகின்ற தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், ஒட்டுமொத்த இந்தியாவிலே நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்கின்ற பெருமையோடு இன்றைக்கு நாம் மக்களை சந்திக்கின்றோம் நாம். ஆக ஏன் ஒரு வருடத்துக்கு முன்பே இந்த கூட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம்? இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய பாஜ பாரதிய ஜனதாவுடைய அரசு கையில் இருக்கிறது ஒன்னே ஒன்று தான். சமூக வலைதளத்தின் மூலமாக இல்லாதையும் கொள்ளாதையும் நம்மை பற்றியும் நம்முடைய தலைவர்களை பற்றியும் நம்முடைய அமைச்சர்களை பற்றியும் சட்டமன்ற உறுப்பினர்களை பற்றியும் மக்கள் பிரதிநிதிகளை பற்றியும் எடுத்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். சொல்றோம், நம்புறோம், நம்போட்டும், நம்ம தான் நம்பாம போட்டோம், இவ்வளவுதான் நம்முடைய அரசியலே. அதனால்தான் பல நேரங்களில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களும் இது பற்றிய கேள்விகள் கேட்கும்போது அவர் சொல்றது ஒன்னே ஒன்று தான், மக்களுக்கு பணியாற்றுறதுக்கு தான் எனக்கு நேரம் இருக்குது, இந்த மாதிரி மட்டமான அரசியலுக்கு பதில் சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அதை சொல்லுகின்றார்கள் என்று சொல்லும்போது மக்கள் இது போன்ற செய்திகளை, இது போன்ற உண்மைக்கு புறம்பான செய்திகளை நம்பி ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காக இன்றையிலிருந்தே அதை நாம் பதப்படுத்த வேண்டும், அது போன்ற பண்படுத்த வேண்டும் இந்த நிலத்தை என்கின்ற வகையில தான் இது போன்ற கூட்டங்களை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். காட்டூர் பகுதியை பொறுத்த வரைக்கும் நான் புதுசாக ஒன்றும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நானும் இரண்டு தேர்தல்களை பார்த்தவன், இரண்டு சட்டமன்ற தேர்தலை பார்த்து விட்டேன், ஒரு நாடாளுமன்ற தேர்தலை பார்த்துவிட்டேன், அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற தேர்தலை பார்க்க இருக்கிறோம், உள்ளாட்சி அமைப்பு தேர்தலை பார்த்து விட்டோம். ஆக அந்த வகையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் காட்டூர் பகுதியை பொறுத்தவரைக்கும் நாற்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு என்று சொன்னால், அதில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்றது இருபத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகள். நம்ம எதிர்த்து போட்டியிட்டவங்க பெற்ற வாக்குகள் தெரியுமா? வெறும் ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு வாக்குகள் தான். ஏறத்தாழ பதிவான வாக்குகளில் நாம் நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மட்டும் பெற்ற வாக்குகளுடைய சதவீதம் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம். சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு. அதில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற்றிருக்கின்ற நான் பெற்றிருக்கின்ற வாக்குகள் என்பது இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒரு வாக்குகள். எதிர்த்து போட்டியிட்டவர் பெற்ற வாக்குகள் பன்னிரெண்டாயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு. பதிவான வாக்குகள் ஐம்பத்தி நாலு புள்ளி ரெண்டு ஒன்று சதவீதம் வாக்குகளை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கோம் என்று சொல்லும் பொழுது, உரையாற்றி இருக்கின்ற நம்முடைய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள், அந்தந்த வார்டுகளை சார்ந்திருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், மேடையில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய தோழர்களாம் நாம் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டியது, இந்த இரண்டு ஆண்டுகளில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் செய்திருக்கின்ற சாதனை, அதே போன்று இந்த பகுதியில் நம்முடைய மாமன்ற உறுப்பினர்களாக அவருடைய நிதியிலிருந்து செய்த சாதனைகள், அதே போன்று சட்டமன்ற உறுப்பினராக என்னுடைய நிதியிலிருந்து வந்திருக்கின்ற சாதனைகளை நம் மக்களிடம் அடிக்கடி எடுத்து சொல்ல வேண்டியது என்பது நம்முடைய கட்டாயமாக இருக்கின்றது. ஆக அதை நாம் தொடர்ந்து செய்கின்றதை உறுதி செய்கின்ற விதமாகத்தான் இன்றைக்கு இந்த செயல் வீரர் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக வருகை தந்திருக்கின்ற அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்கள் இளைஞரணியில் என்னோடு அவர் சேர்ந்து பணியாற்றியவர். நான் மாநில இளைஞரணி துணை செயலராக இருந்தபோது அவர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக இருந்து பணியாற்றியவர். அவர் எத்தனை முறை ஏன் நம்முடைய தலைவர் இளைஞரணி செயலாளராக இருந்தபோது அவரை வைத்து அந்தந்த மாவட்டத்திலே மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட அமைப்பாளர்களுடைய கூட்டத்தை நடத்தி காட்டியவர். பல்வேறு கூட்டங்களை நடத்தி காட்டியவர். ஏன் சமீபத்தில் நடந்த ஊராட்சி அமைப்புகளின் உள்ளாட்சி ஊராட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள்லாம் கூட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை அங்கே அவர் நடத்தி காட்டியிருக்கின்றார். ஆக அவர் அவருடைய அனுபவத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்கின்ற அதே வேளையில் நாடாளுமன்றத்தில் டெல்லி மாநகரத்திலும் இன்றைக்கு தொடர்ந்து அவர் அங்கங்கே சென்று கொண்டிருக்கிறார். அங்கே என்ன நிலவுகின்றது சூழ்நிலை, எப்படிப்பட்ட தாக்குதல் நம்மை தேடி வரும், எப்படிப்பட்ட ஆபத்துகள் நம்மளை சூழ்ந்து வரும், அதை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் அவர் சொல்லுகின்ற அந்த அறிவுரைகளெல்லாம் கேட்டுக்கொள்பவர்களாக நாமும் இருப்போம். அதோடு சேர்ந்து நாமும் செயல்படுவோம். நாளை நமதே, நாற்பதும் நமதே. நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை தொடர்ந்து வலு வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.